Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருமே வந்து இப்போது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் படிவத்தை எப்படி வந்து ப்ராப்பராக கரெக்டாக தவறு இல்லாமல் வந்து எப்படி நிரப்பணும், அதற்கு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்ன, என்னென்னலாம் இந்த வாக்காளர் படிவத்தை நிரப்புறதற்கு தேவைப்படுகிறது அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இதை கரெக்டாக வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது, தவறே இல்லாமல் கரெக்டாக எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றதையுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் நான் கடந்த நவம்பர் நாலாம் தேதி தொடங்கு தொடங்கி நடைபெற்று வருகின்ற இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் நடந்த எஸ்ஐஆருக்கு பிறகு வெளியான வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக வைத்து இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொகுதிகளும் இரண்டாயிரத்தி இர ஐந்தாம் ஆண்டு முப்பத்தேழு தொகுதிகள் எஸ்ஐஆர் பணியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எஸ்ஐஆர் கணக்கீட்டு படிவங்களை இணையம் மூலமாக சமர்ப்பி சமர்ப்பிப்பதற்கான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலின்படி சுமார் ஆறு புள்ளி மூணு கோடி முப்பத்தி ஆறு கோடி வாக்காளர்கள் உள்ளனர். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த வாக்காளர் எஸ்ஐஆர் படிவத்தை நம்ம கரெக்டாக எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் அந்த டாப் கார்னரில் உங்களோட படிவம் கொடுக்கும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத் சாரி இரண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் வந்து ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பழைய ஃபோட்டோ வந்து காட்டும். இல்லாத பட்சத்தில் காட்டாது. உங்களுடைய புதிய புகைப்படத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒட்டியிருக்கணும். அதாவது இப்போ ரீசெண்டாக மூணு மாதத்துக்குள்ளே எடுத்த ஒரு புகைப்படத்தை நீங்கள் ஒட்டியிருக்கணும். அதற்கப்புறம் உங்களோட பழைய ஓட்டர் ஐடி இருந்தது அப்படின்னா அதில் உள்ள புகைப்படமும் அதில் இருக்கும். இல்லை அப்படின்னா இருக்காது. ஃபஸ்ட்டு ஃபார்மில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறந்த தேதி, அதாவது ஆதார் கார்டில் என்ன டேட் இருக்கோ, டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை ஃபில்லப் பண்ணும். அதுக்கப்புறம் உங்களுடைய இரண்டாவது காலமில் ஆதார் எண், மூன்றாவது மொபைல் நம்பர், அதாவது ஆதாரில் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், அப்பா பேர் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அப்பா இல்லை அப்படின்ற பட்சத்தில் தேவையில்லை, அதில் வந்து ஒன்றும் ஃபில்லப் பண்ணாதீங்க. ஸோ அப்பா இருந்தாங்க அப்படின்னா அப்பாவோட வாக்காளர் அடையாள எண் வந்து இருந்தது அப்படின்னா ஃபில்லப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அம்மாவோட பேர், அம்மாவோட வாக்காளர் அடையாள அட்டை இருந்தது அப்படின்னா ஃபில்லப் பண்ணலாம். ஸோ இது இந்த இரண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபில்லப் பண்ணாதீங்க. கணவன் மனைவி பெயர், அதாவது உங்கள் கணவராக இருந்தால் கணவர் பெயர், மனைவியாக இருந்தால் மனைவி பெயர் வந்து எழுதணும். அன்மேரிடாக இருந்தால் இந்த இதை ஃபில்லப் பண்ணாதீங்க. ஸோ அவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை என்னையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்லப் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா மேரிடு, அதாவது கணவராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனைவியோட வாக்காளர் அடையாள அட்டை எண் பண்ணணும். இதே வந்து மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கணவரோட அடையாள அட்டை எண் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணணும். அன்மேரிடாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு காலம் இருக்குது. இதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது, எதை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு. ஸோ முந்தைய ஃபஸ்ட்டு காலமில் பார்க்கலாம். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா? இதில் வந்து நீங்கள் இரண்டாயிரத்தி இரண்டில் வந்து உங்களுக்கு ஓட்டர் ஐடி கார்டு இருந்தது அப்படின்னா அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள், அந்த இதை ஃபில்லப் பண்ணுங்கள். இல்லை அப்படின்ற பட்சத்தில் இல்லை நாங்கள் வந்து இப்போ தான் வந்து எனக்கு இருபது வயசு தான் ஆகுது, பதினெட்டு வயசு தான் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஃபில்லப் பண்ண தேவையில்லை. ஸோ அது இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதாவது முந்தைய தி சிறப்பு தீவிர திருத்தங்களின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், இப்போ உள்ளவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தந்தை பெயரோ தாய் பெயரோ உங்களுடைய ரத்த சொந்தங்கள் யாரோ அவங்களுடைய பேர், அதாவது உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அக்காவா அண்ணாவா யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களோட பேர், அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண், உறவினர் அவங்க வந்து உங்களுக்கு என்ன உறவு முறை அப்படின்றத உறவினர் அந்த உறவினரோட பேர், அது வந்து என்ன உறவு முறை அப்படின்றத எழுதணும். கரெக்டாக உங்கள் ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்ஸு, அதற்கப்புறம் உங்களோட மாநிலம், அப்புறம் எந்த சட்டமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதி தெரியலை அப்படின்னா உங்கள் பிஎல்ஓ கிட்ட கேட்டிங்க அப்படின்னாலே அதை இதை வந்து கேப் விட்ருங்க, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்லப் பண்ணிப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணணும்.